மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதியில் கணக்கு பாடம் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு இரண்டாவது பருவம், அதில் முதல் பாடம் எண்ணியல். இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் இருபது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த எண்ணியல் பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, தசம எண்களை குறித்தல், பின்னங்கள் மற்றும் தசம எண்கள், தசமங்களை ஒப்பிடுதல், தசம எண்களை எண் கோட்டில் குறித்தல், இந்த பாடக்கருத்துக்கள் தான் இருக்கும். முதல் கேள்வி, எட்டின் இடமதிப்பு நூறில் ஒன்றுகளாக அமைந்துள்ள எண் பின் வருவனவற்றில் எது? இப்போ தசம எண்களின் இடமதிப்பு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தசம புள்ளி, தசம புள்ளிக்கு இடதுபுறம் வலதுபுறம் அப்படின்னு இடமதிப்புகள் இருக்கும். இடதுபுறம் முழு எண்களின் இடமதிப்புகள் தான் ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் அப்படின்னு போயிட்டே இருக்கும். தசம புள்ளிக்கு வலதுபுறத்தில் முதல் இடமதிப்பு பத்தில் ஒன்றுகள், அடுத்த இலக்கம் நூறில் ஒன்றுகள், அடுத்தது ஆயிரத்தில் ஒன்றுகள் அப்படின்னு இருக்கும். நமக்கு வினாவில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நூறில் ஒன்றுகள், அதாவது தசம புள்ளிக்கு இரண்டாவது இடமதிப்பில் அந்த டிஜிட்டில் எட்டு அப்படின்னு இருக்கணும். எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷனில் தான் இருக்குது. பத்து புள்ளி மூணு எட்டு ஆறு, நூறில் ஒன்றுகள் இடமதிப்பில் கரெக்டாக எட்டு அப்படிங்கிறது இருக்குது. சரியான உடைய ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இரண்டு, கொடுக்கப்பட்ட மதிப்புகளில் ஐந்தின் இடமதிப்பு எந்த எண்ணில் சிறியதாக அமைந்துள்ளது? நாலு ஆப்ஷனில் நான்கு தசம எண்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படிங்கிறது இருக்கும். அவற்றை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். எந்த இடமதிப்பில் இருக்கிற நம்பர் வந்து குறைந்த மதிப்பு உடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரம் இடமதிப்பை விட நூறுகள் சிறிய மதிப்பு, அதை விட பத்துகள் சிறிய மதிப்பு, ஒன்றுகள் சிறிய மதிப்பு இல்லையா? இப்போ வலதுபுறம் போக போக மதிப்பு குறைந்து கொண்டே போகும். இப்போ எது வலதுபுறம், அதாவது ரைட் ஹேண்ட் சைடு மோஸ்ட்லி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து நூறில் ஒன்றுகள் இந்த பிளேஸில் இருக்குது. ரெண்டாவது ஆப்ஷனில் பத்தில் ஒன்றுகள் இருக்குது. மூணாவது ஆப்ஷனில் ஒன்றுகள் இடமதிப்பில் இருக்குது. நாலாவது ஆப்ஷனில் பத்துகள் இடமதிப்பில் இருக்குது. இப்போ நூறில் ஒன்றுகளில் இருக்கிறது தான் குறைவான வேல்யூ. இப்போ சரியான உடைய ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் மூன்று, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் சமம் டேஸ் மீட்டர். அதாவது சென்டிமீட்டரில் கொடுக்கப்பட்ட அளவினை மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணி எழுதணும். சென்டிமீட்டர் மீட்டர் இந்த இரண்டிற்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டருக்கு சமம். இப்போ சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும் அப்படின்னா நூறால் வகுக்கணும்.
ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ரெண்டு பக்கமும் நூறால் வகுத்துக்குங்க, ஒன்று பை நூறு மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். இப்போ சென்டிமீட்டரை மீட்டராக நீங்கள் கன்வெர்ட் பண்ணோம்னா நூறால் வகுக்கணும். இப்போ ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு அதை நம்ம நூறால் வகுக்கணும். எதுக்காக நம்ம நூறால் வகுக்கிறோம் அப்படின்னா சென்டிமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணும்போது நூறால் தான் வகுக்கணும். ஒரு தசம எண்ணை பத்தாலேயோ அல்லது பத்தின் மடங்குகளான நூறு ஆயிரத்தால் வகுக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நூறில் எத்தனை ஜீரோ இருக்குது? ரெண்டு ஜீரோ இருக்குது. இப்போ தசம புள்ளியை இடதுபுறமாக இரண்டு இலக்கங்கள் நகர்த்தணும். அப்படி நகர்த்தினா ஐந்து புள்ளி மூணு ரெண்டு எட்டுன்னு கிடைக்கும் மீட்டர். இப்போ ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணோம்னா ஐந்து புள்ளி மூணு ரெண்டு எட்டு மீட்டர்னு கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நான்கு, கீழ்கண்டவற்றுள் எது சரியான மதிப்பை கொண்டுள்ளது? நாலு கொடுத்துருக்காங்க. இதில் ஏ பாருங்கள், ரெண்டு சென்டிமீட்டர் சமம் ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு மீட்டர். இப்போ சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும் அப்படின்னா நூறால் வகுக்கணும். ரெண்டை நூறால் வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு தான் கிடைக்கும். இப்போ ஏ அப்படிங்கிறது சரி. பி பாருங்கள், மீட்டரை கிலோமீட்டராக கன்வெர்ட் பண்ணணும். இப்போ ஆயிரம் மீட்டர் என்பது ஒரு கிலோமீட்டருக்கு சமம். இப்போ ஒரு மீட்டர் சமம் ஒன்று பை ஆயிரம் கிலோமீட்டர். கீழின அலகை மேலின அலகாக கன்வெர்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வகுக்கணும், அதுவும் ஆயிரத்தால் வகுக்கணும். இப்போ ஐந்தை ஆயிரத்தால் வகுக்கும்போது தசம புள்ளி மூன்று இடங்கள் நகர்ந்திருக்கணும். அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஐந்து கிலோமீட்டர் அப்படின்னு கொடுத்துருந்தா சரியாக இருந்திருக்கும். இப்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து கிலோமீட்டர் அப்படிங்கிறது தவறு. சி அப்படிங்கிற கூற்று பாருங்கள், ஏழு மில்லிமீட்டர் சமம் ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர். இப்போ மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும் அப்படின்னா பத்தால் வகுக்கணும். ஏழை பத்தால் வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஏழு தான். இப்போ இது கரெக்டு. அடுத்தது மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும், ஆயிரத்தால் வகுக்கணும். இவங்க நாலு டிஜிட்ஸ் கழித்து புள்ளி வச்சுருக்காங்க இல்லையா, இப்போ இது தவறு. மூன்று இலக்கங்கள் கழித்து புள்ளி வச்சா சரியான விடை எப்படி இருந்திருக்கும்னா ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு ஏழு கிலோமீட்டர் அப்படின்னு கிடைச்சிருக்கணும். இப்போ ஏ சி இரண்டுமே கரெக்டு. ஏசி சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஐந்து, நூறு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் மூணு பை பத்து ப்ளஸ் நாலு பை ஆயிரம் ஐ குறிக்கும் தசம எண் என்ன? பாருங்கள், நூறுகள் ஒரு நூறு. இப்போ நூறுகள் இடமதிப்பில் நூறுகள், பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள். இதுதான் தசம எண்ணின் இடமதிப்பு அட்டவணை. இப்போ ஒரு நூறு, இப்போ நூறுகள் இடமதிப்பில் ஒன்றுன்னு போட்டுக்கலாம்.
அடுத்தது ஆறு. இப்போ ஒன்றுகள் இடமதிப்பில் ஆறுன்னு போட்டுக்கலாம். இப்போ பத்துகள் இடமதிப்பில் என்ன வரும்? ஜீரோன்னு வரும். பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பில் மூணு இருக்குது. இப்போ பத்தில் மூன்று ஒன்றுகள். இப்போ பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பில் மூணுன்னு போடணும். இந்த இடத்துல தசம புள்ளி இருக்கும். ஆயிரத்தில் ஒன்றுகள் இடமதிப்பில் நாலுன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஜீரோன்னு வரும். இப்போ சரியான விடை நூற்றி ஆறு புள்ளி மூணு ஜீரோ நாலு. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் ஆறு, ஐந்து ப்ளஸ் ஒன்பது பை பத்து ப்ளஸ் ஒன்பது பை நூறு ப்ளஸ் ஒன்று பை நூறு எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐந்து அப்படிங்கிறது முழு எண். இப்போ ஐந்து நாம் எப்படி எழுதலாம்? ஐந்து புள்ளி ஜீரோ அப்படின்னு எழுத முடியும். ஒன்பது பை பத்து அப்படிங்கிறத ஜீரோ புள்ளி ஒன்பது அப்படின்னு எழுதலாம். ஒன்பது பை நூறை ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது அப்படின்னு எழுதலாம். ஒன்று பை நூறு என்பதை ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அப்படின்னு எழுதலாம். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டி பார்க்கலாம். பத்து மிச்சம் ஒன்று, பத்து மிச்சம் ஒன்று, ஆறு. இப்போ மிகச்சரியாக ஆறு அப்படிங்கிற முழு எண் கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் ஏழு, எட்நூற்றி முப்பத்தி ஏழு பை ஐம்பதுக்கு இணையான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பகுதியில் பத்தோ அல்லது பத்தின் மடங்குகளான நூறு ஆயிரம்னு வந்துச்சுன்னா தசம எண்ணாக மாற்றுறது ரொம்ப ஈஸி. இங்கே ஐம்பதுன்னு இருக்குது. ஸோ தொகுதி மற்றும் பகுதியை இரண்டால் பெருக்கும்போது நமக்கு பகுதி கண்டிப்பாக நூறாக கிடச்சிரும். இப்போ ரெண்டால் பெருக்குங்க, பதினாலு மிச்சம் ஒன்று, ஆறு ஒன்று ஏழு, எட்டு ரெண்டு பதினாறு டிவைடட் பை ஐம்பது பெருக்கல் ரெண்டு நூறு. இப்போ ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலை நூறால் வகுக்கும்போது ரெண்டு டிஜிட் கழித்து புள்ளி வைக்கணும். இப்போ தசம புள்ளி இந்த இடத்துல இருக்குது. இரண்டு இலக்கங்கள் இடதுபுறமாக நகர்த்தி புள்ளி வைக்கணும். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? பதினாறு புள்ளி ஏழு நாலு அப்படின்னு கிடைக்கும். இப்போ தசம எண்ணில் கொடுக்கல, பின்ன வடிவத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு பை நூறு சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எட்டு, ஐந்து ஒன்று பை நாலு முழு எண் பகுதியில் ஐந்து, தொகுதியில் ஒன்று, பகுதியில் நாலு. ஒரு கலப்பு பின்னம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தசம வடிவத்தில் மாற்றணும். கலப்பு பின்னத்தை முதல்ல தகா பின்னமாக மாற்றிக்கலாம். ஐநாங்கு இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தொன்று, இருபத்தி ஒன்று பை நாலு தகா பின்னத்தின் வடிவமாக நம்ம மாற்றிட்டோம். ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், ஒரு பின்னத்தின் பகுதி பத்து அல்லது பத்தின் மடங்குகளாக இருக்கணும். நாலு பத்தாக மாற்றுறது கஷ்டம், பட் நூறாக மாற்றிக்கிறது ஈஸி. இப்போ மேலேயும் கீழேயும் இருபத்தஞ்சால் பெருக்கும்போது பகுதி நூறாயிரம்.
இருபத்தொன்று பெருக்கல் இருபத்தஞ்சி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். பெருக்குனா ஐநூற்றி இருபத்தஞ்சி கிடைக்குது. இது முழு எண். முழு எண்ணுக்கு தசம புள்ளி இந்த இடத்துல இருக்கும், வலதுபுறத்தின் ஓரத்தில் இருக்கும். நூறால் வகுக்கும்போது நூறில் ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ இரண்டு இலக்கங்கள் இடதுபுறமாக நகர்த்தி புள்ளி வைக்கணும். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? ஐந்து புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் ஒன்பது, ஆறு பை பன்னெண்டின் சரியான தசம எண் மதிப்பு. ஆறு பை பன்னெண்டு. இதை எளிய வடிவில் எழுதும்போது ஓர் ஆறு ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு. இப்போ ஒன்று பை ரெண்டு. ஒன்று பை ரெண்டு. இதை மேலேயும் கீழேயும் ஐந்தால் பெருக்கிக்கலாம். இப்போ ஓரஞ்சு அஞ்சு, ஐ ரெண்டு பத்துன்னு கிடைக்கும். ஐந்தை பத்தால் வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஐந்து. ஜீரோ புள்ளி ஐந்து என்பது சரியான விடை. இங்கே பாருங்கள், ஜீரோ புள்ளி ஐம்பதுன்னு படிக்கக்கூடாது. தசம எண்ணில் வலது பக்கம் எத்தனை ஜீரோ நீங்கள் போட்டுக்கிட்டாலும் அதனோட மதிப்பு மாறாது. ஸோ ஜீரோ புள்ளி ஐந்து என்பதும் ஜீரோ புள்ளி ஐந்து ஜீரோ என்பதும் சமந்தான். இப்போ சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பத்து, ஆறு பத்துகள் ப்ளஸ் ஏழு பத்தில் ஒன்றுகளின் பின்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆறு பத்துகள் அப்படின்னா அறுபது கூட்டல் ஏழு பத்தில் ஒன்றுகள். இப்போ ஏழு பை பத்து இதனோட பின்னம் எப்படி இருக்கும்? இது முழு எண் பகுதி, இது தொகுதி, இது பகுதி. இப்போது அறுபது ஏழு பை பத்துன்னு எழுதலாம். பின்ன வடிவில் எழுதும்போது ஆறு இன்ட்டு பத்து ஆறுநூறு, ஆறுநூறு கூட ஏழு கூட்டினா ஆறுநூற்றி ஏழு. ஸோ ஆறுநூற்றி ஏழு பை பத்து அப்படின்னு எழுதலாம். சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் பதினொன்று, கொடுக்கப்பட்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, இரண்டு தசம எண்களின் ஒப்பீடுகள் தான் கொடுத்துருக்காங்க. முதல் கூற்றில் ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ லெஸ் தேன் ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ ஜீரோ, இது ரெண்டுமே சமம் தான், சமக்குறி போட்டிருக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்னது போல் ஜீரோ புள்ளி மூணு என்பதும் வலதுபுறத்தில் நீங்கள் எத்தனை ஜீரோ ஆட் பண்ணாலும் அதனோட மதிப்பு மாறாது. ஸோ ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ என்பதும் ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ ஜீரோ என்பதும் ரெண்டும் சரிசமமான மதிப்புகள் தான். இப்போ சமக்குறி போட்டிருக்கணும். லெஸ் தேன்னு சொன்னதுனால இந்த கூற்று தவறு. இரண்டாவது கூற்று பத்து புள்ளி மூணு ரெண்டு அஞ்சு கிரேட்டர் தேன் பத்து புள்ளி மூணு ரெண்டு. இப்போ இடதுபுறமாக இருந்து இடமதிப்புகளை செக் பண்ணிகிட்டே வரணும். ஒன்று ஒன்று சமமாக இருக்குது. ஒன்றுகளின் இடமதிப்பு பாருங்கள், ஜீரோ ஜீரோ சமமாக இருக்குது. பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பு மூணு மூணு சமமாக இருக்குது. நூறில் ஒன்றுகள் இடமதிப்பு ரெண்டு ரெண்டு சமமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஜீரோ ஆட் பண்ணிக்க முடியும், எத்தனை ஜீரோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆயிரத்தில் ஒன்றுகள் இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே ஜீரோ இருக்குது. அப்போ அஞ்சு தானே பெருசு. இப்போ பத்து புள்ளி மூணு ரெண்டு அஞ்சு கிரேட்டர் தேன் பத்து புள்ளி மூணு ரெண்டு என்பது சரி. முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி.
பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கூற்று சரி, முதல் கூற்று தவறு. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பன்னிரெண்டு, பின் வருவனவற்றுள் எது சமமான தசம எண் ஜோடி? ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் இரண்டு தசம எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த இணை சமமான ஜோடி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தசம எண்களின் ஒப்பீடு தான். முன்னாடி சொன்னது போல் பெரிய இடமதிப்பிலிருந்து, அதாவது இடதுபுறத்திலிருந்து நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டே வரணும். இங்கே என்ன இருக்குது? முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ, இங்கே முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ ஜீரோ மூணு. இது ரெண்டுமே சமம் இல்லை. எது சமம்னா நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆப்ஷன் நாலில் இருக்கிறது தான் சமம். இரநூறு புள்ளி ஜீரோ ரெண்டு ஜீரோ, இரநூறு புள்ளி ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ ஜீரோ. வலதுபுறத்தில் எத்தனை ஜீரோ ஆட் பண்ணிக்கிட்டாலும் அதனோட மதிப்பு மாறாது. ஸோ ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது யூஸ்லெஸ் தான். இப்போ இரநூறு புள்ளி ஜீரோ ரெண்டு, இங்கேயும் இரநூறு புள்ளி ஜீரோ ரெண்டு, இப்போ ரெண்டுமே சமமாக இருக்குது. சரியானுடைய ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதிமூணு, எண்கோட்டில் மூணுக்கும் நாலுக்கும் இடையில் உள்ள எண் எது? வகுத்து பார்க்கணும். ஈவு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பதினாலில் எத்தனை நாள் இருக்குன்னா ஒரு நாள் நாலு, ரெண்டாங்க எட்டு, முன்னாங்க பன்னெண்டு. இப்போ மூணுக்கு மேலே வருது இல்லையா, மிச்சம் இருக்குது. அப்போ இதுதான் மூணுக்கும் நாலுக்கும் இடையில இந்த பின்னமானது அமையும். இருபத்தி ஏழில் எத்தனை ஆறு இருக்குன்னா நாலு முறை இருக்குது. அப்போ இது நாலுக்கும் அஞ்சுக்கும் இடையில அமையும். பன்னெண்டு பை ஐந்து, பன்னெண்டில் ரெண்டு ஐந்து முழுமையாக இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில இந்த பின்னமானது அமையும். முப்பத்தி எட்டு பை ஐந்து அப்படின்னா முப்பத்தி எட்டில் ஐந்து ஏழு முறை இருக்குது. ஸோ ஏழுக்கும் எட்டுக்கும் இடையில அமையும். இப்போ மூணுக்கும் நாலுக்கும் இடையில அமையக்கூடிய எண் ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதினாலு, ரெண்டு புள்ளி ஏழு என்ற தசம எண் டேஸுக்கும் டேஸுக்கும் இடையில் அமையும். எந்த இரண்டு முழு எண்களுக்கு இடையில் அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு எண் கோடு மாதிரி வேணால் வரைஞ்சி காட்டலாம். இந்த இடத்துல முழு எண் ரெண்டு இருக்குது, இந்த இடத்துல முழு எண் மூணு இருக்குன்னா இதை பத்து சமப்பகுதிகளாக நம்ம பிரிச்சுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது கோடு போட்டால் பத்து சமப்பகுதிகளாக பிரிஞ்சிடும். இப்போ முதல் கோடு, அதாவது நம்ம அளவுகோல்லே மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இது ரெண்டு புள்ளி ஒன்று, இது ரெண்டு புள்ளி ரெண்டு. இப்போ இந்த இடத்துல ரெண்டு புள்ளி ஏழுன்னு வரும். இந்த ரெண்டு புள்ளி ஏழு என்ற தசம எண்ணானது முழு எண் ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில அமையும். சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பதினைந்து, ஒரு படம் கொடுத்துருக்காங்க. என்ற பட விளக்கம் குறிக்கும் தசம எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி படத்துக்கு இது ஒன்றுகள் அப்படின்னு அர்த்தம். இதுவும் ஒன்றுகள். இந்த ஒன்றுகளை பத்து சமபகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இது பத்தில் ஒன்றுகள், இதுவும் பத்தில் ஒன்றுகள். இப்போ எத்தனை பத்தில் ஒன்றுகள் இருக்குது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. ஒன்றுகள் ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டு புள்ளி ஐந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ரெண்டு புள்ளி ஐந்து சரியானுடைய ஆப்ஷன் ஒன்று.
கேள்வி எண் பதினாறு, முந்நூற்றி ஐந்து புள்ளி ஆறு எட்டின் விரிவாக்கம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தசம எண்களின் இடமதிப்புகள் போட்டுக்கலாம். நூறுகள், பத்துகள், ஒன்றுகள், தசம புள்ளி, பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் இல்லை. இப்போ இந்த தசம எண்ணை இடமதிப்பு அட்டவணையில் எடுத்து எழுதலாம். முந்நூற்றி ஐந்து புள்ளி ஆறு எட்டு. இப்போ நூறுகள் இடமதிப்பில் மூணு இருக்கிறதுனால இதை நம்ம முந்நூறு அப்படின்னு எழுதலாம். முந்நூறு ப்ளஸ் பத்துகள் இடமதிப்பில் ஜீரோ, அதை நம்ம ஜஸ்ட் ஒமைட் பண்ணிடலாம். ஒன்றுகள் இடமதிப்பில் ஐந்து இருக்குது. ஸோ ஐந்து ப்ளஸ் பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பில் ஆறு இருக்குது. ஸோ ஆறு பை பத்து. நூறில் ஒன்றுகள் இடமதிப்பில் எட்டு இருக்குது. ஸோ எட்டு பை நூறு. ஆப்ஷனில் நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது இடமதிப்பு இது நூறுனா மூணு பெருக்கல் நூறு, இது ஒன்றுகள் அப்படின்னா ஐந்து பெருக்கல் ஒன்று, பத்தில் ஒன்றுகள் அப்படின்னா ஒன்று பை பத்து. ஸோ ஆறு இன்ட்டு ஒன்று பை பத்து. நூறில் ஒன்றுகளில் எட்டு இருக்குன்னா எட்டு இன்ட்டு ஒன்று பை நூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பதினேழு, எழுபத்தி எட்டு புள்ளி நாலு மூணு ஏழு என்ற எண்ணின் அடிக்கோடிடப்பட்ட எண்ணின் இடமதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிக்கோடிடப்பட்ட எண்ணின் இடமதிப்பு இது பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள். இப்போ நூறில் ஒன்றுகள்னால் மூணு பை நூறு அப்படின்னு எழுத முடியும். மூன்றை நூறால் வகுத்தீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு அப்படின்னு கிடைக்கும். சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினெட்டு, ரெண்டு புள்ளி ஜீரோ நாலின் எளிய பின்ன வடிவம். இப்போ தசம எண்ணை பின்ன வடிவத்தில் மாற்றணும். இப்போ தசம வடிவத்தில் இருக்குது ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு. இதனோட பகுதியில் ஒன்று இருக்கிறதா தான் அர்த்தம். இங்கே இரண்டு இடமதிப்புகள் கழித்து புள்ளி வச்சதுனால தொகுதி மற்றும் பகுதியை நூறால் பெருக்கிக்கலாம். இப்படி நூறால் பெருக்கும்போது தசம புள்ளியானது வலதுபுறமாக இரு இலக்கங்கள் தள்ளி போகும். ஸோ இரநூத்தி நாலு டிவைடட் பை ஒரு நூறு நூறு. இப்போ இரநூத்தி நாலு பை நூறு என்பது சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பத்தொன்பது, ஐந்து புள்ளி ஜீரோ எட்டு சமம் ஐந்து ப்ளஸ் எட்டு பை டேஸ்ன்னு கேட்குறாங்க. இடமதிப்பு பார்க்கணும். இது பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள். ஸோ இந்த இடத்துல நூறு, இப்போ நூறில் எட்டுகள், இப்போ இந்த இடத்துல நூறுன்னு வரும். சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபது, ஒன்று பை ஐந்தை விட பெரிய எண் எது? இப்போ ஒன்று பை ஐந்து பின்ன வடிவில் இருக்குது, நாம் தசம எண் வடிவத்துக்கு மாற்றிடலாம். இப்போ ஒன்று பை அஞ்சு மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பை பத்துன்னு கிடைக்கும். ரெண்டு பை பத்தை தசம எண் வடிவத்தில் மாற்றினா ஜீரோ புள்ளி ரெண்டுன்னு வரும். இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டை விட பெரிய எண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது நூறில் ஒன்றுகள் மதிப்பில் இருக்குது. ஸோ இது சிறிய மதிப்பு.
ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு. இப்போ இது ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோன்னு போட்டுற முடியும். இப்போ இதை விட இது பெரிய எண் தான். ஜீரோ புள்ளி ஒன்று. இங்கே பாரு, பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பில் எல்லாமே ஒன்று ஒன்றுன்னு தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே சிறிய மதிப்புகள். பெரிய மதிப்பு அப்படின்னா ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு தான். அவ்வளோதான். இருபது வினாக்களின் விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். ஏழாம் வகுப்பு கணக்கு இரண்டாவது பருவம், அதில் இரண்டாவது பாடம் அளவைகள். அளவைகள் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாத்தாளின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.